இது தவத்தில் இருக்கும்போது வந்த வந்திருக்காங்க.
சிவபெருமான் வந்தாரா?
சிவபெருமான் வந்தார்.
ஆ,
தவம் முடிஞ்சிட்டு கண்ணை முழித்து பார்க்கும்போது இந்த உத்தராச கோட்டையில் இந்த உத்தராச கோட்டையில் சாமி தெரிஞ்சது. அவர் கழுத்தில் நான் தொங்குற மாதிரி இருந்தது.
என்ன சார், அவர் கழுத்தில் நீங்கள் தொங்குற மாதிரி இருந்ததா?
ஆமாம், சிவபெருமான் கழுத்தில் மாலையில் மாலையில் சிவபெருமான் மாலையில்.
சிவபெருமான் கழுத்தில். ஆ, அதான் அதான் சிவபெருமானோட மாலையில் நீங்கள் தொங்கிக்கிட்டு இருக்கிய.
ஆமாம்.
சரி சரி, அதான் அகத்திய பெருமான் சொன்ன சொன்னாங்க. நல்ல காட்சி தான். அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். இப்போ தானே சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
விகல்பமில்லா விதர்சனமில்லா வேற்றுமையில்லா மாற்று நிலையில்லா வேற்று நிலையில்லா நிலைதனில் சபைதனை சித்தன் உரைத்தவாறு ஒன்றும் அறியா நிலையில் அத்துணையும் இருக்கின்ற சபைதனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது சிவபெருமான் அங்கத்தில் இடம் கொடுப்பார் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சாய நமக.
அங்கத்தில் அணியும் அணிகலனாகவும் அங்கமாய் சிவபெருமான் உள்ளுக்குள் அமர்வது போலவும் அற்புதமாக சிவமகா வாலை சித்தன் சரீரமதில் அமர்ந்திருப்பது போலவும் வருகின்ற காட்சிகளெல்லாம் மாற்று நிலையின்றி பற்று நிலையின்றி இறை சபையை பற்றுகின்ற நிலைக்கு இறை பற்றுகின்ற பற்று என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் உமக்கு அகத்தியன்.
ஓம் சிவாய சாய நமக.
அற்புதமாய் வலம் வருகின்ற சீடர்கள் இவ்வாறு ஒவ்வொரு நிலைக்குள்ளும் ஒன்றுமில்லாமல் சிவசபையை சித்தனை ஏற்றுக்கொள்கின்ற அற்புதமான நிலைகள் வலம் வருகின்ற பொழுது இதுபோன்று இறை அவர்களை வலம் வரும்.
இது இன்னைக்கு வச்சதா?
இறை சுற்றி வலம் வரும் அத்துணை ஆற்றலும் அவர்களுடைய சரீரத்திற்குள்ளும் வலம் வரும். இறையை சுமந்திருக்கின்ற ஆற்றல் போல் இறை தன்னை சுமந்திருக்கின்ற ஆற்றல் போலும் அற்புதமான காட்சிகள் இனி அடுக்கடுக்காய் உன் வாழ்வில் மிளிரும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சாய் சாய நமக.
இன்னைக்கு வச்சது என்ன தண்ணி?